கருப்பு நிலா கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்து மக்கள் அழுவதும் ஏன்? கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்து மக்கள் அழுவதும் ஏன்? அந்த காலன் வந்தானோ உன்னை கையிலைக்கு அழைத்து செல்ல, அந்த இறைவன் அழைத்தானோ உன்னை அருகினில் வைத்துக் கொள்ள. மக்கள் மீது நீயும் வைத்த அன்பை பார்த்து சிவன் ஆனந்தம் அடைந்தானோ? கருப்பு நிலா நீயும் மறைந்தது ஏன்? துடி துடித்து மக்கள் அழுவதும் ஏன்?